நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ மாதா மகாலட்சுமி, தாய் மனம் செய்படும் துயரம் அறியாமல் இருக்குமா?
ஏ ஜெகதம்பிகை, தாழ்பணிவது என் வேலை, தயை புரிவது உன் லீலை.
மாதேஸ்வரி, நான் நம்புவது உன்னையே. நம்பியவருக்கு அள்ளிக் கொடுக்கும் அன்னை அல்லவா நீ?
ஏ ஆதிசக்தி, அண்டமெல்லாம் உன் அருள் பெற விரும்புகிறது, உன் பாதங்கள் தொழுது.
அம்மையே, உன் எளிய பக்தன், ஆதாரம் நீ அல்லால் வேறு யார் தாயே? 1000 கோடி சூரியன்கள் ஆகாச மண்டலம் மீது ஆனந்த ஒளி பாய்ச்சினாலும் அம்மையே நின் எதிரில் அகல் விளக்கை போல் ஒளி மங்கி உன் பெருமையை நிரூபிக்காதா?
ஏ மாதா, அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மகாசக்தி. அம்மா, உனக்கு எங்கள் வணக்கம்.
அம்மா, உனக்கு எங்கள் வணக்கம்.
நாராயண நாராயண.
வணக்கம் முனிவரே.
வணக்கம் தேவரிஷி.
ஆயுள் பெருக வாழ்க. மகாராணி விஜயா, இன்று நவராத்திரியின் ஆரம்ப நாள். ஒரு நம்பிக்கையோடு நவராத்திரியின் போது மகாமாயா மகாலட்சுமியை நெஞ்சார நினைப்பவர்களுக்கு மாதா விரும்பியதை தருகிறாள்.
இதயத்தின் மொழிகள் விழி வழியாய் வெளியே தெரிகிறது இயற்கைதானே. உணர்ச்சிகள் ஊமையாய் இருக்காதே. ஒரு பெண்ணுக்கு பிள்ளை இல்லை என்ற குறை உயிரை ஒடுக்கி விடாதா? மகாமாயா மகாலட்சுமியின் மனம் இறங்காதா?
தேவரிஷி, நவராத்திரி ஆரம்பிக்கும் புனிதமான நாளில் தம்மை தரிசித்தது எங்கள் பாக்கியம்தான். தாம் ஞான தேனி, அன்பெனும் மாநதி எங்கள் முன்வினை பேரேட்டில் எழுதியதென்ன?
நாராயண நாராயண. அரசே, இது தாம் அறிந்ததே. தமது முன்வினை பேரேட்டில் எழுதியது என்னவென்று. இன்று சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி மகாமாயா லக்ஷ்மி பலமுறை சொப்பனத்தில் வரவில்லையா?
நாராயண நாராயண. தேவி மகாலட்சுமி சுயமாக வந்து தரிசனம் தந்தாளே அரசே. அப்படி தந்தது எதற்காக அரசே? நல்ல நேரம் வருகிறது, காலம் கைகூடுகிறது, கவலையை விடுங்கள்.
மாமுனிவரே, மகிழ்ச்சி. நல்ல நேரம் எப்போது?
நம்பிக்கை என்பது முழுமையாகுமே அப்போது.
நம்பிக்கை முழுமையாவது எப்போது முனிவரே?
அம்மன் அருள் புரிவாள் என்று நம்பும் போது. நம்பிக்கையோடு நவராத்திரியில் வரும் நவமி அல்லது தசமியில் கன்யா பூஜை செய்யுங்கள். ஆம் மகாராணி, மகாராஜா, கன்யா பூஜை அனைத்திலும் சிறப்பு மிக்கது, சீர்படுத்துவது. இந்த பூஜையை பற்றி சொன்னது அந்த அன்னை மகாமாயா மகாலட்சுமி. அப்புறம் என்ன?
அப்படியா முனிவரே, எங்கள் பாக்கியம்தான். குமாரி கன்யா அந்த அன்னை மாதா மகாலட்சுமியினுடைய அம்சம்தான்.
குமாரி பூஜை செய்தால் மானிடரின் கேடுகளெல்லாம் போய்விடுகின்றது.
அதுதானா? குமாரி பூஜையினால் தாயாகும் பெருமையும் கிடைக்கிறது. மகாராணி விஜயா, பெண்களை 5, 6, 10 வயது வரை குமாரி என்கிறார்கள். பக்தர்கள் ஒரு குமாரியை பூஜித்தாலே நல்லது. சக்தி இருந்தால் 10 குமாரிகளை பூஜித்தால் சிறந்தது. மகாராஜா ரத்னாகரரே, மகாராணி விஜயா, ஜபம், தபம், விரதங்கள், யாக வேள்விகள் மாதாவுக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை இந்த கன்யா பூஜை தருவது போல. அதனால் தாம் இருவரும் குமாரி பூஜை செய்து மகாலட்சுமியை மகிழச் செய்யுங்கள். நாராயண நாராயண.
என் மன்னவா, தாம் அனுமதித்தீர்களானால் நாம் நவமி அன்று குமாரி பூஜை செய்யலாம்.
எல்லாம் உன் மனம் போல மகாராணி.
என்ன விஷயம் மன்னா, தாங்கள் இப்படி சிரிக்கிறீர்கள்?
சிரிப்பது இன்று சந்தோஷத்தினால் இன்பத்தின் விளிம்பில் நிற்கிறேன். நான் பெற்ற மகிழ்ச்சியை அளவிட்டு சொல்ல முடியாது. என் வெடிச்சிரிப்பு வீண் சிரிப்பல்ல. நான் விளக்கம் சொன்னால் விந்தை வியப்பாகிவிடும்.
நினைவுக்கு வருகிறது மன்னா. பூகம்பச் சிரிப்புக்கு பின்னணி என்னவென்று சொல்கிறேன்.
சீக்கிரம் சொல்லிவிடு. நானும் மன்னனுடன் சேர்ந்து அவர் சந்தோஷத்தை பகர்வேன். அவருக்கு ஜெயகோஷங்களிட்டு. மன்னா, உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று, வேஷ மனிதர்கள், விஷம் போன்றவர்கள், இச்சகம் பேசி இதயத்தை கெடுப்பதற்கு எச்சரிக்கை என்பார்கள்.
நீ பேசு, இன்பத்தில் நான் துள்ளுவதற்கு என்ன காரணம் என்று சொல்.
மகாராஜா, ராஜா சிம்மாசனத்தில் அமர்ந்து சிரிக்கிறார் என்றால் காரணமில்லாமல் இருக்குமா? அறிவாளிக்கு தெரியாதா? நீங்கள் இளவரசரின் நினைப்பிலேயே அமிழ்ந்து யோசித்து துள்ளுகிறீர்கள். ஏனெனில் அவருக்கு பின்னால் உங்கள் மகன் என்ற உரிமையில் இந்த அரியாசனத்திலே அமர்ந்து ஆட்சிக்கு சிறப்பு தரப்போகிறார் என்று.
நீ சொன்னது சுவையான கருத்து. என் மனதில் என் பெருமைக்குரிய ஆட்சியின் நினைவுகள், அதன் தொடர்பான கனவுகள் அணிவகுத்து வருகின்றன. தற்காலம் ஒரு பொற்காலமாகிறது, எக்காலமும் என் காலமாகிறது.
உங்கள் பெருமை வளரும், மேலும் வளரும். வானளவுக்கு அது வளர்ந்து கொண்டே இருக்கும். மன்னா, நாளை பற்றி பேச்சதற்கு? பிறந்து விட்டோம், பிறந்து விட்டோம்.
ஆட்சி புரிந்து மகிழ்ச்சியிலே தாங்கள் மிதந்து செல்லுங்கள். தாம் மிக்க அதிர்ஷ்டசாலி. தங்களுக்கு பின்னால் தங்களுடைய மகன் இருக்கின்றார். இன்னொரு புறத்தில் ராஜா ரத்னாகரர் யாகம் ஒன்று நடத்துகிறார் பிள்ளை பேற்றினிற்காக. <laughs> பாவம், இப்போது வரை பலன் மட்டும் கிடைக்கவே இல்லை.
இனி கிடைக்கப் போவதும் இல்லை. நமது இளவரசர் ராஜா ரத்னாகரரின் அரியாசனத்தை அடைந்து நம் நாட்டோடு இணைத்து புகழ் பெறுவார். ரத்னாகரருக்கு வெறும் பூஜை செலவு மட்டும்தான். மகாலட்சுமியோ
புரியும்படி எடுத்துச் சொன்னாய். மதியூக மண்டையே, வெறும் பூஜை புனஸ்காரங்கள் புரிவதால் மண் பொன்னாகி விடாது. வலிமை வேண்டும் எதற்கும். தேவி வரம் தந்தாளானால் வேறென்ன வேண்டும் சொல்லுங்கள். திறமையுள்ளவன் வரலாறு படைக்கிறான், வாழ்ந்து கொழுக்கிறான் எதிர்ப்பாரின்றி. இனிமேல் என்ன? ராஜா ரத்னாகரனின் யாக யஜ்ஞமே பலிக்கப் போவதில்லை. <laughs>